சஹீஹான ரிவாயத்தில் இருக்குது, மூணு விஷயங்களை அவங்களோட இறுதி கட்டத்தை மையப்படுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. இது அவங்களோட ஆகிரம், துனியாவுடைய கடைசி நாட்களை மையப்படுத்தி அவங்க கேட்ட துஆ. முதலாவது என்ன கேட்டாங்க? யா அல்லாஹ், இந்த வாழ்க்கையில கடைசி நாட்களை சிறப்பாக்கு. இஜ்அல் கைர உம்ரி ஆஹிரா. வாழ்க்கையில சின்ன வயசுலயும் வாழ்ந்திருக்கிறேன், வாலிபனாக ரொம்ப தைரியமான காலத்திலையும் வாழ்ந்திருக்கிறேன், நல்ல வியாபாரத்துக்கெல்லாம் பேசிருக்கிறேன், நுபுவத்து கிடைச்ச காலத்திலேயும் வாழ்ந்திருக்கிறேன், நிக்காக முடிச்ச புதுசுல புது மாப்பிள்ளையாக வாழ்ந்திருக்கிறேன். ஆனா இந்த வாழ்க்கையில கடைசி நாள்கள் இருக்குதே, இதை சிறப்பாக்குன்னு கேட்டாங்க. ரெண்டாவது கேட்டாங்க, அமல்களை செஞ்சு கொண்டே இருக்கிறேன், வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறேன், ஒவ்வொரு உறுப்பாலையும் அமல் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த அமல்கள்ல கடைசியாக நடக்கிற அமல் சிறப்பான அமலாக ஆகணும். மூணாவது கேட்டாங்க, உலகத்துல கடைசி, இந்த உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான ரொம்ப சிறப்பான நாள், அந்த நாள் உன்னை சந்திக்க வார நாளாக அமையணும். இந்த மூணையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் இந்த துஆ, அல்லாஹும்ம ஜஅல் கைர உம்ரி ஆகிரா வ கைர அமலி கவாத்திமா வஜஅல் கைர ஐயாமி யௌம அல்காக். இந்த நாட்கள்ல சிறந்த நாள் உன்னை சந்திக்க வர்ற நாளாக இருக்கணும். ஒவ்வொரு முஸ்லீமும் ஆசைப்படணும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் இது போன மாதிரியே என் வாழ்க்கையும் அல்லாஹ் அமைச்சு தருவன். கேட்ட போல கபூலாச்சு. சஃபர் மாதத்துடைய கடைசி காலம், அந்த கடைசி 10 நாட்கள்ல வியாழக்கிழமை வருது. அந்த வியாழக்கிழமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நாட்கள் ஆரம்பமாகுது. அன்னைக்கு தான் கடுமையான காய்ச்சல் வந்துச்சு ரசூலுல்லாஹ்க்கு. அந்த காய்ச்சல் எதால ஏற்பட்டுச்சுண்டா, அந்த காய்ச்சல் வந்தது அதுக்கு 3-4 வருஷத்துக்கு முன்னால ஹைபர் யுத்தம் முடிஞ்சு வரும்போது ஒரு யகூதி பெண் ஆட்டிறைச்சி கொடுத்தா. அந்த ஆட்டிறைச்சியில நஞ்சு கலந்து கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நஞ்சு 4 வருஷத்துக்கு பின்னாலேயும் உடலில தாக்கம் செலுத்தி அவர்களுடைய உடம்பில பெரிய வருத்தத்தை உண்டாக்குச்சு. அதனால இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண செய்திகளை எழுகிறது. அவர்களுடைய வரலாறு பேசுற பாடத்தில் அல்ல, யுத்தங்கள் பற்றி பேசுகிற கிதாபுல் மகாசி அதுல பேசியிருக்கிறாங்க. எல்லாமே யுத்தங்களை பத்தி பேசியிருக்கிறாங்க. அந்த யுத்தத்தினுடைய கடைசி பாடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தை பத்தி எழுதிக்கிறாங்க. ஏனென்றா அவங்களோட மரணமும் ஒரு வகையான ஷஹாதத், ஷஹீதுடைய மௌத்தத்தை அடைஞ்சாங்கன்னு காட்ட அந்த பாடத்துல முதலாவது ஹதீஸா இதைத்தான் கொண்டு வராங்க. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு சொன்னாங்க, ஆயிஷா, இப்பதான் என் ஹார்ட்டோட தொடர்பு வரக்கூடிய அந்த ரெண்டு நரம்புகள், அந்த ரெண்டு நரம்புகள்ல அந்த ரெண்டுமே வெடிச்சு அது வேறையாகுதுன்னா ஏதாவது தெரியுமா? எனக்கு தரப்பட்ட ஆட்டிறைச்சியினுடைய நஞ்சட தாக்கம் என்றாங்க. அன்னைக்கு நோய் ஆரம்பமாகுது வியாழக்கிழமை காலையில. கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் ரசூலுக்கு வருத்தம் அதிகரிக்குது. இந்த நோய் வந்த உடனே வீட்டுக்குள்ள முடங்கி கொண்டிருக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பவும் வேலை செஞ்சு கொண்டுதான் இருந்தாங்க. அதுக்கு அடுத்த புதன்கிழமை வருது. அந்த புதன்கிழமை நாள் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வருத்தம் அதிகரிக்குது. இஷ்டத்த பிஹில் வஜா, அன்னாருக்கு வருத்தம் அதிகரிக்குது. அந்த வருத்தம் அதிகரிக்கிற நேரத்தில் அதிகமாக மயக்கம் வருது. ஹதரத் ஆயிஷாவுக்கு சொல்லுவாங்க, ஆயிஷா தொழுகைன்னு நேரமாகுது, வுது செய்யறதுக்கு தண்ணி கொண்டு வாங்க. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தண்ணி கொண்டு வாரத்துக்கு இடையில எத்தனையோ தடவை மயங்கி மயங்கி விழுங்குறாங்க. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மயக்கத்துக்கு மத்தியில வுது செய்றாங்க. வுது செஞ்சு கொண்டு வீட்டில தொழல, வீட்டில இல்ல தொழுறாங்க, ரூம்ல இல்ல தொழுறாங்க. ஒவ்வொரு வக்துக்கும் ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாராங்க, சாச்சா வாராங்க. அவங்கள களத்தில் ஒரு கை, அடுத்த பக்கத்துக்கு சில நேரம் ஹதரத் அலி வருவாங்க, சில நேரம் ஹதரத் உசாமா ரலியல்லாஹு வருவாங்க. அவங்களோட களத்துல கைய போட்டு முபாரக்கான கால்களை இழுத்து கொண்டு மஸ்ஜிதுல வந்து முசல்லால நிப்பாங்க. எப்படி வழி காட்டுனாங்கன்னு பாருங்க. ஆக சிறந்த சொர்க்கவாதியிட கடைசி நாள் இது. அவங்களோட சொர்க்கம் உறுதி, அவங்கதான் சிறந்த சொர்க்கத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் வாதா கொடுத்துட்டான். அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி தொழுகைகள் காலை இழுத்துக்கொண்டு வந்து மஸ்ஜிதில் நின்று தொழுகிறாங்க.
இப்ப பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மௌத்து பிறகு பெரிய பிரச்சனைகள் வரும், இந்த மௌத்து பிறகு மதீனாக்குள்ள பெரிய வெடிப்புகள் வரப்போகுது, ஹிலாபத்துல பிரச்சனை வரும், மதீனாவை பெரட்டுறதுக்கு முனாஃபிக்கள் ரெடியாவாங்க, வெளியூரில் இருந்து எதிரிகள் மதீனாவை தாக்கி பிடிக்க தயாராகுவாங்க, நிறைய பேர் பொய் நபிகள் தோண்டுவாங்க, என்னோட இருந்தவங்க என்ன விட்டுட்டு போக போறாங்க, யார் அடுத்த ஹலீஃபா வந்தத்துல பிரச்சனை வரப்போகுது, எல்லாம் தெரியுது. இதுக்குள்ள பரிகாரம் என்னண்டா, ஒரு ஜமாத்துண்ட தயாரிச்சாங்க, நோயோட தயாரிச்சாங்க. அந்த ஜமாத் எங்க போகுது? ஜோர்தானுக்கு போகுது. 3500 பேர் அந்த ஜமாத்துல ரெடியா இருந்தாங்க. பெரிய பெரிய ஆட்களும் தயார், சையதுனா அபூபக்கர் தயார், சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தயார், மூத்த முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் தயார். அவங்க எல்லாரையும் வச்சுக்கொண்டு 17 வயசு ஹஜ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீரா போட்டாங்க. 17 வயசு. எங்கட பிள்ளைகள் இப்பதான் எக்ஸாம் எழுதுற காலம், இன்னமும் தொழிலை பத்தி யோசிக்காத காலம். 3500 பேருக்கு லீடர்ஷிப் கொடுத்து அல்லாஹ் ரசூல் நியமித்த கடைசி அமீராக மாறுறாரு. சில பேர் குறை சொன்னாங்க, பெரிய பெரிய மூத்த அனுபவசாலிகளான முஹாஜிரிகள் அன்சாரிகள் இருக்கும்போது சின்ன ஒரு வாலிபரை அமீராக போட்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பருக்கு ஏறிட்டாங்க. சொன்னாங்க, காதில சத்தங்கள் புழுகுது, குறை சொல்றதாக. நான் அடிச்சு சொல்றேன், இவரோட வாப்பா ஜெயித், இவரோட வாப்பா ஜெயித் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அவர்கள் பல ஜமாத்துகளுக்கு அமீரா வைத்திருக்கிறாங்க. அவர் உண்மையிலே தகுதியானவர், அவருடைய மகன் தான் இவரு, இவரும் தகுதியானவர். நீங்க இவரை குறை சொன்னா என்ன குறை சொல்றது மாறின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. அந்த தயாரிப்பையும் வலியோட வலியா செஞ்சு கொண்டாங்க. புதன்கிழமை இன்னமும் வருத்தம் அதிகரிக்குது. தலையில பெரியோர கட்டுப்பாட்டு இருக்கிறாங்க, தலைவலி, மயக்கம் இன்னொரு பக்கம், காய்ச்சல் கூடிக்கிட்டே போகுது, தலைவலியோடு இருக்கிறாங்க. அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஞாயிற்றுக்கிழமை நாள் வருது, மௌத்தாகிறதுக்கு முந்தின நாள். அந்த நாளையில ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க.
சஹாபாக்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அந்த நேரத்திலையும் இந்த உம்மத்துக்கு கடைசியாக ஒரு புத்திய சொல்லிட்டு போவோம்னு நினைச்சாங்க. கடைசியாக ஒரு புத்திய சொல்லிட்டு போவோம். மிம்பர்ல கொண்டு வந்து உட்கார வைக்க வச்சாங்க. மிம்பர்ல இருந்து பேசுற பேச்சு கூட தெளிவாக கேட்கதில்லை. அவ்வளவு வருத்தம், பேசிக்கொள்ளது கேளாது, முணுமுணுத்த குரல் வருது, எடுக்கிற அவர்களுக்கு மூச்சு நிக்கிறது போல இருக்குது. அந்த நேரத்திலையும் ஒரு வாப்பா தன்னுடைய மூத்து வரப்போகுது என்று விளங்கி பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு அந்த பிள்ளைகளுக்கு உங்களுடைய இந்த சொத்தை இவருக்கு கொடுங்க, அதை அப்படி கொடுங்க, கொடுக்கல் வாங்கல்களை இப்படி செய்யுங்க, அநியாயமாக மாட்டிக்கொள்ளாதீங்க என்று புத்தி சொல்றதை விட, இரக்கமான ஒரு தந்தையை விட இரக்கமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவைகள் திரும்பி திரும்பி சொன்னாங்க. அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும். என்னதான் முன்பின் ஆனாலும் தொழுகையை மட்டும் விட்டுறாதீங்க, தொழுகையை மட்டும் விட்டுறாதீங்க. தொழுகை உங்களுக்கு ஏவுகிறேன், அது மேலுள்ளவனுடைய ஆகப்பெரிய கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் முழு வாழ்க்கையில சாரம்சமாக இது ஒரு கட்டளையாக மட்டுமல்ல, வசியத்தாக சொன்னாங்க. இந்த உம்மத்தில் உள்ள ஆண்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள பெண்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள வாலிபர்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள வயோதிபர்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள ஊழியர்களுக்கு, இந்த உம்மத்தில் உள்ள முதலாளிமாருக்கு, இந்த உம்மத்தில் உள்ள பணக்காரருக்கு, இந்த உம்மத்தில் உள்ள ஏழைகளுக்கு, மாளிகைக்குள்ளும் இந்த சத்தம் போகணும், குடிசைக்குள்ளும் இந்த சத்தம் போகணும். மிம்பர்ல இருந்து சொன்ன சின்ன பயான் இது. வசியத்தா சொன்னாங்க, தொழுகையை மட்டும் யாரும் விட்டுடாதீங்க.